அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு அறநிலைத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழக அரசு துறையிலிருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இந்த நோட்டிஃபிகேஷனை ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷனை கிளியராக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஓகே, இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, வேலைவாய்ப்பு எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கிளர்க்குக்கான போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது எழுத்தர் 2 இதுக்கான வேலைவாய்ப்பு தான். காலி பணியிடங்கள் 1 தான் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 48,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கீழே செக் பண்ணி பாருங்கள். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு தேவையான ஆவணங்கள் இணைத்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பிக்க கடைசி தேதி 9/4/2024 தான் கடைசி தேதி. அதுக்குள்ளே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கீழே கொடுத்துருக்காங்க. இதை கிளியராக படித்து பார்த்துட்டு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் இதை கிளியராக ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கீழவே கொடுத்துருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் போஸ்ட்லேயோ நேரடியாகவோ இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.